ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். வாழ்க்கையில் கீழே இருப்பவர் மேலே வருவதும் மேலே இருப்பவர் கீழே வருவதும் இதனால் தான். இந்த பதிவில் நான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல உச்சத்தில் இருந்திருப்பாங்க. எல்லா விதத்துலேயும் செல்வம், செல்வாக்கு, எல்லாத்துலேயும் புகழ் எல்லாமே நல்லா வாழ்ந்து இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கீழே இறங்கி வந்துடுவாங்க. அவங்கள யாருன்னே தெரியாமல் போயிடும். நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இப்படி அடையாளம் தெரியாமல் போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுக்கு உதாரணமாக சொல்லணுன்னா எத்தனையோ சினிமா நடிகர்லாம் சொல்லலாம். அவங்கள குறிப்பிட்ட பேரை சொன்னால் அவங்கள நம்ம கொஞ்சம் இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிரும். அதனால உங்களுக்கு தெரியும் பழைய சினிமா நடிகர்கள்லாம் எவ்வளோ புகழின் உச்சியில் இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க இறுதி காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு பெயர்லாம் அவங்களுக்கு இல்லாமல், புகழ் இல்லாமல் அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். இது ஏன் நான் சினிமா நடிகர்களை சொல்கிறேன்னா, ஒரு பாப்புலரான ஒரு துறையாக சினிமா துறை இருக்குது, அதனால சொல்லியிருக்கேன். இது மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா துறையிலையும் இருக்குது. சில பேர் ஊரில் தெரிஞ்சவங்க கிராமங்கள்லாம் இருந்திருப்பாங்க, நல்ல புகழ்பெற்ற குடும்பமாக இருப்பாங்க. கடைசியில் அவங்க குடும்பம் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப மோசமான நிலைமைக்கெல்லாம் போயிருப்பாங்க. இது நம்ம ஆதி காலத்தில் வாழ்ந்த இந்த மகாராஜாக்கள், ஜமீன்தார் குடும்பங்கள்லாம் கூட அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அடையாளம் தெரியாத குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, அடையாளமே இருக்காது அவங்களுக்கு. திடீர்னு மேலே உச்சத்துக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி உச்சத்தில் இருக்க நிறைய பேரோட வாழ்க்கை அது மாதிரி தான் இருக்கும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, உச்சத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அடையாளம் தெரியாமல் வந்தவங்க தான். 99% அப்படி சொல்லலாம். 1% தான் புகழ்பெற்ற குடும்பத்தில் திரும்பவும் அதே நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ரேர். ஆனால் புகழ்பெற்ற மனிதராக வாழ்ந்தவங்க அவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அந்த புகழ் இல்லாமல் போயிருக்கும். இது ஏன் எப்படி நடக்குது? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை மிகப்பெரிய மாற்றத்தை அடையுதுன்னா, இதுக்கு நம்மளுக்கு ஜாதகத்தில் சொல்லுவாங்க, 30 வருஷம் வாழ்ந்த குடும்பமும் கிடையாது, 30 வருஷம் கெட்ட குடும்பமும் கிடையாது அப்படிம்பாங்க. அது சனி பகவானை வச்சு சொல்லுவாங்க. சனி பகவான் ராசி கட்டத்தில் ஒரு இடத்த சுற்றி வர்றதுக்கு, ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். அது மாதிரி சனி பகவான் சுற்றி வர்றதை வச்சு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இதை விட ஒரு கிரகநிலை வந்து மிக சரியாகவே இருக்கும். அதை பற்றின ஒரு தெளிவான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ கீழே இருக்கவங்க மேலே போகிறாங்க, மேலே இருக்கிறவங்க திடீர்னு கீழே வந்துடுறாங்க. இது எப்படி அப்படின்னா, இது வந்து ரிவர்ஸு. அப்போ நம்ம ரிவர்ஸு அப்படிங்கையில் நம்மளுக்கு வர்றது என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, ராகு கேது தான் ஞாபகம் வரும். ராகு கேது தான் எப்போவுமே ரிவர்ஸில் வருவாங்க. இப்போ நம்ம ராசி கட்டத்தில் நட்சத்திரங்களை பார்க்குறோம். அஸ்வினியிலேருந்து ரேவதி வரையும் 27 நட்சத்திரம் வரிசையாக தான் இருக்கும். ஆனால் இந்த ராகுவோ கேதுவோ முதல் அவங்களுக்கு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா கடைசி நட்சத்திரமான ரேவதி தான். அதே போல் கடைசி நட்சத்திரம் எதுன்னு கேட்டால் முதல் நட்சத்திரமான அஸ்வினி தான். ஏன்னா அவங்க பாதையில் அது வந்து முதலும் கடைசியும் அப்படி தான் வரும். ஏன்னா அவங்க ரிவர்ஸில் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மீனத்தில் ராகு இப்போ இருக்காருன்னா அவருக்கு அது இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடு. இனிமே அவருக்கு கடைசி வீட்டுக்கு வரணுன்னா அவர் மேசத்துக்கு வரணும். இதுதான் வந்து உலகத்தில் வந்து நம்ம இந்த கிரக ரீதியாக பார்க்கக்கூடிய நிலைகள். இதில் நான் இப்போ வந்து கேதுவை கொஞ்சம் விட்டுறேன். ஏன்னா ராகுவை பற்றி சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ராகு வந்து நம்ம வாழ்க்கையோட அதிகம் சம்மந்தப்படுவார். இது கலிகாலம். இப்போ எல்லாருமே வந்து ராகுவை தான் விரும்புகிறாங்க. ராகு தான் வாழ்க்கையில் எப்படி பணம் கொடுப்பாரு, சொத்து சுகம் கொடுப்பாரு, திடீர் யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க. அதனால் இந்த பதிவில் நான் ராகுவையே பேசிட்டு வரேன். இப்போ ராகு வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் யாருக்காவது இருந்தால் அது கடைசி நட்சத்திரத்தில் இருக்காருன்னு அர்த்தம். ராகு வந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா முதல் நட்சத்திரத்தில் இருக்கிறதா அர்த்தம். இதுதான் வந்து ராகு கேதுக்கு வரும். இப்படி கீழே இருக்கவங்கள மேலே கொண்டு போகிறதும் மேலே இருக்கிறவங்கள கீழே கொண்டு வர்றதும் இதே ராகு கேது இதுதான். ராகு வந்து இப்போ ராகுவை பற்றி சொல்கிறேன்னு இருக்கேன். ராகு வந்து திடீர் உயர்வு, திடீர் புகழ் இதெல்லாம் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாருனே தெரியாது, எல்லாருமே குழம்புவாங்க. ஏன்னா எப்படி இவர் கீழே இருந்தார், அடையாளம் தெரியாமல் இருந்தார், யாரோ எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தார், இப்போ இவ்வளோ பெரிய புகழ் பெற்று இருக்கார் அப்படின்னு நினைக்க வைக்கிறது எதுனா ராகு. ஏன்னா அவரை கீழே உள்ளவர்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. 27வது நட்சத்திரமாக ரேவதி எப்படி நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே ராகு வந்துட்டால் அந்த 27வது கடைசியில் இருக்க நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக வந்துடும். அப்படி மாற்றக்கூடிய சக்தி வந்து ராகுக்கு தான் இருக்குது. ராகு அங்கே வந்துட்டாருன்னா, அதனால தான் ஒருத்தர் வாழ்க்கையில் கடை நிலையில் கடைசியில் இருக்காருன்னா அவரை கொண்டு வந்து டாப்பில் உட்கார வைக்கிறது ராகு தான். இப்படி ராகு பகவான் வந்து மேலே இருக்கவங்களையும் கீழேயும் கொண்டு வந்துடுவார். இப்போ முதல் நட்சத்திரம் டாப்பில் இருக்கிற மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் மாதிரி ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னா அவரை ரேவதி நட்சத்திரம் மாதிரி கொண்டு வந்து விட்டுருவார். ஏன்னா அவர் டாப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு எல்லோரும் நினைப்பாங்க. நம்ம உதாரணத்துக்கு தான் அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்கிறோம். நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கா அதை பற்றிலாம் குழப்பிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு குழப்பம்தான் வாழ்க்கையில் இருக்குது. ஒரு தெளிவாக சொல்லும்போது அதை புரிஞ்சிக்க தெரியணும். இது மாதிரி முதல் இடத்துல இருக்கிறவரை கொண்டு வந்து கடைசியில் அதை நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கள கீழ்நிலைக்கு கொண்டு வந்து வர்றதும் ராகு பகவான் தான். இப்போ இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா, ராகுவோட ஆதிக்கம் உங்கள் ஜாதகத்தில் அதிகம் இருந்தால் அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ராகு எப்படி பலமாக இருக்காரா இல்லை பலவீனமாக இருக்காரா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் புரியும். உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ராகு பகவான் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ராகு திசா ஆரம்பிக்கும் போதெல்லாம் சில பேர் அதுக்கு முன்னால் ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. நம்பவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகளாகவும் கோடீஸ்வரனாகவும், அதே போல் சாதாரண நிலையில் இருந்தவங்க ஒரு புகழ் பெற்றவங்களாகவும் பதவிக்கு வரவங்களாகவும் இப்படிலாம் வந்து ராகு பகவான் வந்து உயர்த்தி விட்டுருவார். இப்படி இருக்கிறவங்கள அதால பாதாளத்தில் கொண்டு போய் கீழே விடுறதும் ராகு பகவானோட வேலை தான். அதனால ராகு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிலருடைய ஜாதக அமைப்பே ராகுவோட தன்மையில் தான் இருக்கும். ராகுவோட தன்மை அப்படின்னா நிறைய கிரகங்கள் வந்து ராகுவோட நட்சத்திரங்களில் இருக்கும். அதே போல் ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகவும் இருப்பாங்க. அது எப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதே போல் இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களில் லக்ன புள்ளி இருந்தாலும் அவங்களுக்கு ராகு ஆதிக்கம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ராகு போல் அவங்களுக்கு வந்து அந்த பிறந்த தேதியிலையும் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். குறிப்பாக 4, 13, 22, 31 இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இவங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது மற்றவங்கள்ட்டேருந்து ரொம்ப மாறுபட்டு தான் இருக்கும். அதான் ரிவல்ஸில் வரும், ரிவல்ஸில் தான் சிந்திப்பாங்க. ரிவல்ஸுனால் அது புரிஞ்சிக்க முடியாது, ஆனால் அவங்களுடைய தன்மை வந்து அதில் கரெக்டாக தெரியும். அதே போல் இந்த ராகுவோட தன்மை இருக்கவங்களுக்கு, சாதாரண நிலை இருக்கிறவங்களுக்கு புகழ் பெற்றவங்களாக வர்றதா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி புகழ் பெற்றவங்க சாதாரணமாக அடையாளம் தெரியாமல் போகிற மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் பார்த்திங்கன்னா ராகு வந்து ஒரு அதிர்ஷ்ட கிரகம். அவர் சரியாக உங்கள் ஜாதகத்தில் அமைஞ்சு இருக்கார் அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு வழியில் முன்னேறிடுவார். ஏன்னா ராகு வந்து பாதையை தான் பார்ப்பார், பாதை இருந்தால் அதில் போயிடுவார். ஆனால் இந்த பாதையில் தான் போவேன் அப்படின்னு சொல்ல மாட்டார், எந்த பாதையிலையும் போயிடுவார். அவருக்கு தேவை அவர் எங்கே போகணுமோ அதை செய்வார். அதுபோல் இந்த ராகு குணம் படைத்தவங்களும் அப்படி தான் இருப்பாங்க, செய்ய வேண்டியதை செஞ்சிருவாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அவங்கள கட்டுப்படுத்துறது அந்த குணம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கீழேருந்து மேலே வந்துடலாம், மேலேருந்து கீழே வர்றதையும் சரி பண்ணிடலாம். இது வந்து அந்த ராகு குணம் படைத்தவங்களுக்கு. இதெல்லாம் தெரியாமல் ஜாதகத்தில் ராகுவோட ஆதிக்கம் இருந்தாலே திடீர் யோகம், திடீர் பணக்காரன் ஆகிறது, திடீர்னு புகழ் பெறுறது, அதே போல் திடீர்னு பதவிக்கு போகிறது, இதெல்லாம் நடக்கும். இதே போல் ராகு வந்து மோசமான நிலையில் இருந்துட்டாருன்னா பதவி இழப்பு, அதே போல் அடையாளம் புகழாக இருந்த அடையாளத்தை வந்து அடையாளம் இல்லாமல் போகிறது, அதே போல் பணக்காரனாக இருந்து ஏழை ஆகிறது, இதெல்லாம் வந்து ராகுவோட தன்மையில் தான் வருது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ராகுவை வச்சு தான் அதிகம் நான் சொல்லியிருக்கேன். ஏன் கேதுவை வச்சு சொல்லலைன்னா, கேதுவோட தன்மை வந்து அது அதிக பாதிப்பு அதிகம் கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் யாருக்கும் விருப்பம் இருக்காது. விருப்பம் இல்லாத ஒரு நான் இந்த பதிவில் கேதுவை பற்றி அதிகம் பேசினேன்னா யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா பதவி, பணக்காரன், அதே போல் புகழ், இதெல்லாம் சொல்கிறது கேதுவோட காரகத்தில் வராது. அப்போ நான் இதெல்லாம் சொல்லும் போது அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்காமல் போயிடும். அதனால தான் நான் ராகுவை பற்றி அதிகம் இதில் பேசியிருக்கேன். அதே போல் வாழ்க்கையில் கீழே இருப்பவங்க மேலே வர்றது, மேலே இருக்கவங்க கீழே போகிறது, இது ரெண்டு விஷயமும் வந்து ராகுவை வச்சு தான் நடக்குது. நம்ம ஜாதகத்தில் வந்து சனி பகவானை எப்படி பார்க்குறோமோ அந்த சனி பகவானை வச்சு தான் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதே போல் ராகு பகவானையும் ஜாதகத்தில் அவர் இருக்கிற நிலைமையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம அடைய வேண்டியதை அடையலாம். அடைஞ்சு நம்ம நல்லா இருந்தால் அதை தக்க வைக்கிறதையும் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு விஷயத்தை இதில் சொல்கிறேன். நம்ம ராகு கேது அப்படிங்கிறத எப்படின்னா சில கிரகங்களை வச்சு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதிக கிரகங்கள் வந்து ஒரு சிலருக்கு லக்னத்துக்கு 12ல் இருக்கும், எல்லாமே 12ல் போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னு நினப்பாங்க. ஆக்சுவலாக அது வந்து 12ல் மறைஞ்சிருந்தால் அவங்க நிச்சயமாக ராகு மாதிரி தான், எந்த உழைப்பும் இருக்காது, கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா அது சுகஸ்தானமாச்சு. விரயஸ்தானம். விரயஸ்தானம்னா நம்ம பணம் செலவு பண்ணுறதுக்கு பணம் நம்மள்கிட்ட இருக்கும். அதனால் இந்த 12ஆம் இடத்துல அதிகம் கிரகம் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து, மூதாதையர் சொத்து ஏதாவது இருக்கும், நிறைய பணம் இருக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் அவ்வளவு உழைப்பெல்லாம் அதிகம் இருக்காது. ஆனால் நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதே முதல் இடத்துல ராகு இருக்காருன்னு வைங்க, லக்னத்தில் ராகு, லக்னத்தில் வந்து கிரகங்கள் அதிகம் இருக்குன்னு வைங்க, அவங்க வந்து சுய முயற்சியில் ரொம்ப கீழ்நிலையில் கஷ்டப்பட்டு அதுக்கு மேலே தான் அவங்க முன்னேறி வரக்கூடிய நிலையாக இருக்கும். இப்போ 12ல் ராகு இருக்காருனாவே அவர் முதல் நிலையை 12ல் கிரகங்கள் அதிகம் இருக்குன்னாவே அவங்க வந்து நல்ல வசதி வாய்ப்புகளாக நல்ல ஒரு புகழ், அந்தஸ்து எல்லாத்தோடையும் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பு கம்மியாக தான் இருக்கும் அவங்கள்ட்ட. இது ராகு கேதுவோட தன்மை தான். ஏன்னா எதை வந்து நம்ம கடைசியாக நினைக்கிறோமோ, லக்னத்துக்கு 12ங்கிறது கடைசியாக வர்ற கட்டம். அங்கே எல்லா கிரகங்களும் போய் உட்காந்துட்டா அவர் ராகுவாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். இது நிறைய பேரோட ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது எல்லா கட்டமும் போய் விரயத்தில் உட்காந்துருச்சு அப்படின்னு நினப்பாங்க. நிச்சயமாக அப்படி கிடையாது. அந்த 12ல் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அது சுகஸ்தானம். விரயஸ்தானம்னு நினைக்கிறத விட செலவு பண்ணுறதுக்கு பணம் நிறைய இருக்குன்னு நினைக்கணும். இப்படி வந்து ஜாதகத்தில் சில நுணுக்கமான விஷயங்களும் இருக்குது. வாழ்க்கையில் வந்து கீழே இருப்பவர் மேலே வருவதும் மேலே இருப்பவர் கீழே வருவதும் இதனால் தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.